வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி வந்து Physiotherapy யோட ஒரு கான்ஃபரன்ஸ் கால் தாங்க போக போகிறோம். அது madurai யில் வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உள்ள ஜிஆர்டி ஹோட்டல்னு சொல்லி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக போய் உள்ள அவங்க பண்ணிக்கலாம். அங்கே போயிட்டு நம்ம அங்கே எப்படிலாம் இருக்குது, கான்ஃபரன்ஸ்லாம் எப்படி நடக்கும் ஃபிசியோ Physiotherapy க்கு, அது போக அங்கே எப்படி சாப்பாடுலாம் வந்து வழங்குவாங்க, உள்ள வரவேற்பில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே நான் போய்க்கிருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து எயிட் ஓ கிளாக்கு. சீக்கிரமாகவே வந்தால் தான் மதியம் வரத்து மதியத்தோடு முடியுது. அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புற மாதிரி. ஓகே, ஸோ போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட்டோ வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னோடய கோப்ரோவில் செட்டிங்ஸை கொஞ்சம் மாற்றி அந்த ஒயில்டு மோடில் அதில் ஹை லெவலில் வச்சேன். பார்த்தா ரொம்ப ஹையாக. முன்னாடிலாம் என்னோடய பைக் ரொம்பலாம் பெருசாக தெரியாது. நிறையா பேர் சொல்லுவாங்க பைக்கு தெரியலை, ஆப்போசிட்டில் உள்ள ரோடு மட்டும் கீழே மட்டும்தான் தெரியுது, முடிஞ்ச அளவுக்கு மேலே எடுக்க பழகுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரே ஒரு செட்டிங்ஸ் தான் மாற்றினேன். ஸோ டோட்டலாக மாறி எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா யானை மலை முதற்கொண்டு அழகாகவே தெரியுது, மொத்த யானை மலையுமே தெரியுது பார்த்தீங்களா. ஓகேங்க, ஸோ சூப்பராக இருக்குது ரைடு ஓட்டுறதுக்கும். அதுவும் காலையில் கிளைமேட் இப்படி இருக்குமான்னு எனக்கே தெரில. ஏன்னா ரொம்ப நான் காலையில் எந்திரிக்கிற ஆளும் கிடையாது. ஏதாவது டூர் போனால் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றபடி படிப்பு விஷயமா அப்படி போகிறேன்னான்றது எனக்கு இதுதான் புதுசு. ஓகே, அப்படியே நம்ம ரைடை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அங்கே இங்கே அங்கே என்னெல்லாம் நடக்க போகுதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் இருக்கேன். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அங்கே எப்படிலாம் நம்ம வந்து இது பண்ணுறாங்கன்னு. ஸோ இது வந்து ஒர்க் ஷாப்பாக நிறையா போயிருக்கேன், ஆனால் கான்ஃபரன்ஸாக ரொம்ப நான் போனதில்லை. ஸோ ஒர்க் ஷாப்புன்றது வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அதை நம்ம ரிப்பீட் பண்ணி சொல்லி காமிச்சிட்டு அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதை நம்ம வந்து வாங்கிட்டு போகிறது. இது அது டோட்டலாக சேஞ்சு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாங்க. இது கரெக்டாக பைபாஸ் ரோடு தாங்க. பைபாஸ் நமக்கு ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்கனால டக்குன்னு பைபாஸில் ஏறி நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ ஒத்தக்கடை மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இங்கேருந்து ஒரு பழங்காநத்தம் அங்கிட்டு திருநகர் அந்த திருப்பரங்குன்றம்லாம் போகணும்னா நான் வந்து சிட்டிக்குள்ளே போய் போகவே மாட்டேன். ஏன் கேட்டால் அடிக்கடி பிரேக் பண்ணணும், அதிக டிராஃபிக். இதையே நான் இந்த வழியாக அழகாக அப்படியே இந்த பைபாஸில் ஏறி அப்படியே போய் கரெக்டாக அவனியாபுரம் அந்த சைடில் வந்து போனோம்னா ஈஸியாகவே டக்குன்னு போன மாதிரி இருக்குது. நமக்கும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லை அந்த டிராஃபிக்கில் ரொம்ப நேரம் ஓட்டுறது. அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஹைவே வந்தது வந்ததுனால இப்போ என்னாச்சுன்னா, இதில் மெயினாக சொல்லக்கூடியது இந்த பக்கம் கம்மா இருந்துச்சு, இங்கிட்டும் கம்மா தான் இருந்துச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா ஹைகோர்ட்லாம் ஒரு குளந்தான். இப்போயும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு குளந்தான். ஸோ முக்கால்வாசி இதை வந்து நம்ம வந்து தண்ணி தேங்குற இடத்துலலாம் வீடையும் பெரிய பெரிய ஹோட்டலையும் கட்டிக்கிருக்காங்க. ஸோ அதனால ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இப்போ வாழ்கிறதுக்கு நல்லாயிருக்கும், நோ ப்ராப்ளம். ஆனால் சென்னை மாதிரி ஃப்யூச்சரில் வந்துருமோ அப்படின்னு ஒரு பதட்டமும் இருக்குது. ஸோ வளர வளர நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் பின்னாடி இதே மாதிரி தண்ணி தேக்கங்கள்லாம் நிற்குமோ அப்படின்னு ஒரு சின்ன இது இருக்குது. ஸோ அது ஃப்யூச்சரோட இதுதான், அது எப்படி பண்ணுறாங்கன்றதை அது அப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து ஏறுற பாலத்தை பார்த்தீங்கன்னா சிவகங்கை ரோடு கீழே போகும், அதில் டிராஃபிக் எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு அதில் கூட பாலத்தை போட்டு அங்கிட்டு டோல்கேட்டை வச்சுட்டாங்க. பட் ஆனால் அதில் என்ன விஷயம், நமக்கு தான் டோல்கேட் ஃபீஸ் இல்லையே, அதனால நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைடு வாக்கில் போயிட்டு அப்படியே போகிறேன். ம் லாரியும் பஸ்ஸும் சும்மா ம் அர்ஜுனா வில்லு சாங்கு மாதிரி போய்க்கிருக்காங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு. நம்ம அவங்களெல்லாம் தட்டி விட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஸோ ஓகே, டோல்கேட்டை தாண்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் வந்துடும். அது பக்கத்தில் தான் ஜிஆர்டி. ஸோ கரெக்டாக இது பண்ணி போகணும். ஸோ மேப்லாம் பார்க்கல. ஸோ அது பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டனால சரி அங்கே பக்கத்துலானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போயிட்டே இருக்கேன். வானம் பார்த்திங்கன்னா இப்போ என்னமோ தெரில, ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரியும், ரெண்டாவது நீல கலர் அதிகமாகவும் வானங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஓகேங்க, அதெல்லாம் இப்போ ரசிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டத்தில் அது ஒரு சுகம்தானே. ம் ஹைவே நல்லா தானே இருக்குது, செம்ம பிளேஸுங்கண்ணா. சுற்றியெல்லாம் நான் சொன்னேன்னா பில்டிங்லாம் இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஃப்யூச்சரில் என்ன ஆகுதுன்னு தெரில. பில்டிங் வரட்டும், அதனால் வேலைவாய்ப்பு வரட்டும், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு சரணா ஸ்டோரை கூட எடுத்துக்கோங்க. ஒருத்தவர் கட்டினார், கட்டினதுக்கப்புறம் எவ்வளோக்கு அந்த இடத்த சுற்றி வேல்யூ ஆச்சுன்னு எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, முந்நூறு பேருக்கு சடனாக வேலை வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த முந்நூறு பேர் தங்குறதுக்கு இடம் பக்கத்தில் இங்கே இங்கிட்டு போனால் சிட்டி. ஸோ இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தால் ஒத்த கடை கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஒத்த கடையை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபுல்லாக மாடி மேலே டக்கு டக்குன்னு ஒரு வீடை கட்டி விட்டு ஐயாயிரரூவா ரெண்டாயிரரூவா வாடகைக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காரணம் என்ன, ஒரு இடத்துல ஒன்று உருவாகுதுன்னா சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே பயன் கிடைக்குது. ஸோ அதில் எந்த எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் ஒத்த கடை வந்து இப்போ நல்லா டெவலப் ஆயிடுச்சு. என்னோடய ரூம் வாடகையுமே சடனாக வந்து ஐநூறுரூவா ஏற்றிருக்காங்க. இத்தனை வருஷமாக இருந்ததில் ஒரு டைம் கூட ஏற்றுனதில்லை. ஏன்னா சொன்னால் கிளம்பிடுவோம். ஏன்னா இப்போ அப்படி இல்லை, ஆள் ரெடியாக இருக்குது. நீ கிளம்புனாலும் இன்னொருத்தர் வர ஆள் இருக்குப்பா, கிளம்புனா கிளம்பிக்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சுங்க ஒத்த கடை. ஒத்த கடை ஒரு இடத்துல ஒத்த கடையாக இருந்ததுனால தான் ஒத்த கடைன்னே ஃபேமஸ். ஏன்னா மாட்டுத்தாவணிக்கும் ஒத்த கடைக்கும் நிறையா டிஃப்ரெண்ட். இப்போ எல்லாத்தையும் இணைச்சிட்டாங்க. இப்போ அது ஒத்த கடைன்னு மாற்றிடணும்னு சொல்ல போனால். ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாக மாதிரி ஒரு சிட்டி மாதிரி இருக்குது. அதுவும் யானை மலை இருக்கிறதுனால எல்லாருமே இங்கே வந்துடுறாங்க. ஸோ நான் இப்போ ரீசெண்டாக போட்ட அந்த அருவி வீடியோலாம் பார்த்துட்டு இவ்வளவுக்கு மழை காலத்தில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தெல்லாம் பல பேர் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாரின்லேருந்து நிறைய எஸ்எம்எஸ்லாம் வந்துருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் நம்ம வீடியோ மேக் பண்ணுறதை இன்னும் பெஸ்ட்டாக அடுத்தடுத்து பார்க்காத விஷயங்களை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து ஒவ்வொரு விஷயமா பண்ணுவோம். இது வந்து என்னோடய பர்சனலாக போய்க்கிருக்கேன். ஆனாலும் ஸோ வண்டியில் தானே போகிறோம், நம்ம என்ன தனியாக இதாக போகிறோம் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு சரி நம்ம ஒரு மோ மோட்டோ விலாக் எடுப்போம், அங்கே உள்ள ஹோட்டலையும் எடுப்போம். நம்ம எப்போ என்ன பண்ணிக்கிருக்கோம் கரண்ட் சுச்சுவேஷனில் அது போக தான் மோட்டோ விலாக் பண்ணுறேன் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா சில பேர் மோட்டோ விலாக் பண்ணுறவங்க ஸோ மோட்டோ விலாக் பண்ணால் நல்லா சம்பாரிச்சிடலாமே அப்படின்னு நினச்சி சடனாக இறங்கிடுவாங்க, மிச்ச தொழிலை விட்டுட்டு. அப்படிலாம் இல்லை, என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். என்னோடய ப்ரொஃபஷ்னல் கரெக்டாக போயிட்டே தான் இருக்கும். என்னோடய ஃபேஷனை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம்னா ரொம்ப அதிக நேரம் செலவழிக்க மாட்டேன் ஓரளவுக்கு. ஆனால் ஃபேஷன் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆக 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 இதை கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். மற்றபடி ஃபேஷனையும் ப்ரொஃபஷ்னலையும் ஈக்குவலாக வச்சுக்கிறதுனால தான் பெஸ்ட்டு. சரிங்களா? சரி, மதன் கௌரியே ஒரு இதில் சொல்லிப்பார், என்னோடய ஃபேஷன் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் நான் வேலையை விட்டேன்னு. சில பேர் தப்பான முடியெலாம் எடுத்து பண்ணிடக்கூடாதுங்க. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேங்க. ஸோ இதில் போனால் தான் நமக்கு G R T easy. So wrong route தான் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி சைடில் போயிட்டு அப்படியே பூந்து உள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். இந்த தூரத்தில் தெரியுதுங்களா? ஸோ அதுதான் அந்த ஜிஆர்டி பில்டிங். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தூரம் போயிட்டு, இல்லைனா நான் சுற்றி வரணும்னு நினச்சா அங்கே போய் அந்த சிக்னல் போய் வரணும், அது தொல்லை பிடிச்சது. ஓகே, ஸோ வரவேற்பு நமக்கு பார்க்கிங் வசதியெலாம் அழகாக செம்மையாக இருக்குது. ம் பார்க்கிங் வசதி இவ்வளோ அற்புதமாக இருக்குது. ம் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் பில்டிங்லாம் ஓகே தான். ஸோ ஃபஸ்ட் டைம் தாங்க வரேன் இந்த ஹோட்டலுக்கு, மேலே வந்ததில்லை. ஓகே, ஹாய் சொல்லியாச்சு. அப்படியே உள்ளே போகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜேசி ரெசிடென்சி போயிருந்துருக்கேன். அந்த அளவுக்கு பரப்பளவில் பெருசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப பெருசாக இருக்குங்க. அங்கே ரொம்ப சின்னந்தான். உள்ள இன்டீரியர்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இங்கே எப்படி இருக்குன்றதை ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஹோட்டலுக்குலாம் போயிருக்கேன், ஒவ்வொரு ஹோட்டலுக்குலாம் போனதில்லை. ஸோ இது எனக்கு ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டு அனுபவம். பார்ப்போம் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஸோ ஸ்கை கலருக்கும் இவங்களோட அந்த ப்ளூ கலர் கண்ணாடிக்கும் ரொம்ப மேட்சிங்காக இருக்குங்க. பயங்கர மேட்சிங்காக இருக்கா இல்லையா? ம் ஓகே, ஸோ ஸ்டார்டிங் இன்டீரியர் இது பார்த்திங்கன்னா ஆர்த்தோ சர்ஜரி நடக்கும்போது வைக்கக்கூடிய மெட்டலாலும் சரி, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியலும் சரி, அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற விதத்தில் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க தனிப்பட்ட இதில் வந்து எங்கள் கம்பெனியில் இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் அதில் சொல்லியிருக்காங்க. இதில் நான் இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று கொண்டு போகிறேன்.
சில மெட்டல்லே வந்து டைட்டானியம் மெட்டல்னு சொல்லுவாங்க. அது நம்ம உடம்புக்கு வந்து அதிக சர்ஜரி பண்ணவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மெட்டலாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், அதுலேயே தங்கத்தில் இருக்க மாதிரி இருந்து கேட்டேன். நான் நினச்சி முன்னாடி தங்கத்துலேயுமா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ அதோட ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
Is a very good identity? Yes.
ஆனால் டைட்டானியம் ப்ளஸ் ஏதோ ஒன்று சொன்னாங்க.
Okay, it's a very good identity now.
So அதனால் அவ்வளோ காசு கொடுத்துலாம் பண்ண அவசியம் இல்லை.
Okay.
So normal Indian product இல்லைன்னா ஃபாரின் ப்ராடக்ட்லேயே நமக்கு ஓகேங்க.
See, earlier people get into trauma, they break a bone, something is done.
இப்போ நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ கிளாஸ் நடந்துக்கிருக்கு பயங்கரமாக. ஸோ அப்படியே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். ஸோ நான் இதெல்லாம் வந்து எங்களோட அல்ட்ரா ஸ்டூடெண்ட்டு. ஸோ இதில் வந்து எங்கள் எங்களால் திடீர்னு சந்திக்க முடிஞ்சு. இதனால் எங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒர்த்துங்க. ஏன்னா ரொம்ப நாள் சேர்ந்து திடீர்னு சேர்றது இருக்கே, ஆனால் Physiotherapy யில் இம்புட்டு பேர் இருக்காங்களா அப்படின்றது எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. ஸோ ஓரளவுக்கு இப்போ வந்து டீ காஃபி குடிக்கிற டைம். ஸோ வெளியே வந்து அந்த இன்டீரியர் ஒர்க்கெலாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க பாருங்கள்.
Hi hi
so Dinesh motovlog.
Dinesh, நீங்க தானே தினேஷ்?
ஆமாம், ஓகேயா, என்னோடய சீனியர் தான், நல்லா ஓட்டிக்கிட்டு கலாச்சிக்கிட்டு கிடந்தான். ஓகேங்க, இப்போ வந்து சாப்பிட்ற டைம் வந்தாச்சு. மெயினான இடம் இதுதான். ஸோ நம்ம வந்து வெஜ்ஜுக்கெலாம் போகணும். எப்போவுமே நான் வெஜிடேரியன் தான். பல்லு முளைக்காத காலத்துலேயே நமக்கு வந்து நான்வெஜ்ஜை ஊட்டி வளர்த்த உடம்பு நம்ம எங்கிட்ட வச்சுக்க போகிறது. இதை வேணால் லைட்டாக எடுத்துக்கிட்டு சிக்கன் மெயினாக வாங்கிட வேண்டியதாங்க. இது பார்த்திங்கன்னா பிரியாணி, ஸ்டார்டிங்கில் பிரியாணியில் ஆரம்பிச்சு அப்படியே ஒவ்வொன்றா போவாங்க. ஓரளவுக்கு அங்கே கான்ஃபரன்ஸ் எப்படி முடிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா அது சொல்லவே வேண்டாம். எங்களுக்கு நிறையா புதுசு புது அனுபவத்தை கற்றுக் கொடுத்துச்சு. இன்னமும் அப்டேட் பண்ணுற அளவுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ஒர்த்தாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற அவங்களுக்கும் ரொம்ப பெரிய thanks நான் சொல்லிக்கிறேன். சிக்கன் பையா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வை ம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இப்படி பார்த்தேன். இங்கிட்டு சரியாக வர மாதிரி இல்லை, ஏதோ ஊத்துறாப்புல, அது என்ன குழம்புனே தெரில. சரி வாங்கிட்டு அப்படியே நம்ம அங்கிட்டு போவோம். அங்கிட்டு வேறு என்னென்ன இருக்குது, ஏன்னா கூட்டங்கள் அதிகமாக இருக்க இடத்துல தான் டேஸ்ட் இருக்கும்னு எனக்கு ஒரு தோணுது. ஸோ இந்த பக்கம் பார்த்தேன், ஆஹா கூட்டம் இல்லை, அங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா கூட்டம் இல்லைன்னா அதில் நல்லா இருக்கு அந்த அர்த்தம். ஓகே, இங்கே ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஆளுகள் நிறையா பேர் நின்று எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இது காலிஃப்ளவர். ஸோ ஃபைபர் சத்துக்கு நல்லா அதிகம், ஏன்னா நம்ம அதிகமாக சாப்பிட போகிறோம். இங்கிட்டு பாஸ்தா இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருவோங்க. வந்துட்டான் சரி ஒரு நாள் தானே, இந்த ஒரு நாளில் டயட்லாம் பிளான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு புடி பிடிக்கணும்னு சொல்லிட்டு மொத்தமாக வச்சாச்சு. ஓகே, எங்கள் ஃப்ரெண்டில் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க பயங்கரமான இதில். நம்ம ஒரு இதில் உட்கார நிற்க ரொம்ப நிற்காம ஒரு இடத்துல ஸ்டாண்டிங் நின்றுக்கிட்டு ஒரு இடத்துல லேண்ட் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்லாம். இந்த அண்ணன்லாம் நிற்கிறாப்புல. ஓகே, இந்த இடம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்போம், இடத்த பிடிச்சிருவாங்க ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ மெதுவாக சாப்பிட ஆரம்பிக்கிறேன். ஸ்டார்டிங் பாஸ்தாலேருந்தே ஆரம்பிக்கிறேன். ஸோ நல்லா இருக்குது டேஸ்ட்டு. என்னோடய பக்கத்து ஃப்ரெண்டு வால்டர்லாம் பார்த்துக்கிருக்கேன் என்ன ஆடா பண்ணுறான்னு. இப்போ அடுத்தது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம்லாம் இனிப்பு சுவை எடுக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து செரிமானம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு புடி பிடிச்சிட்டு இங்கிட்டு கேரட் அல்வா, இங்கிட்டு வந்து கேரமில்க் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். அண்டு ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, அண்டு ஐஸ்கிரீமுங்க. ஸோ என் ஃப்ரெண்டு தான் கொஞ்சம் எடுத்து வைக்கிறாப்புல. லாஸ்ட் முடிய போகிற கட்டம் போல். ஸோ நல்ல வேளை நம்மளுக்கு இந்த கேரட் அல்வா அது மிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் நிறையா வச்சுக்கிருக்கேன். நான் கேமரா பிடிச்சிக்கிருக்கேன், நான் எடுத்து வைக்க முடியல, இல்லை நான் அள்ளி வச்சுருந்துருப்பேன். ஓகே, சரி, என் ஃப்ரெண்டு தான் அள்ளி வச்சுக்கிருக்காப்புல. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக டேஸ்ட் தான் மென்ஷன் பண்ணணும். அண்ட் டப்பாவில் எடுத்துக்கிட்டு வைப்பேன். நம்ம குள்ள அந்த ஐஸ்கிரீம் அப்போலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தட்டிலே வாங்கிட்டு அப்படியே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாங்க. இதுக்கு எதுக்குங்க தனியாக வாங்கிட்டு இதிலே நீங்கள் வச்சுருங்கண்ணே. ம் ஓகே.
நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கேசரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கேசரியா அல்வா, அல்வா அது கேசரி மாதிரி போட்டு நமக்கு
அல்வா அல்வா.
கேரட் அல்வா, கேரட் அல்வா முக்கியமானது.
தான் சொல்ல முடியும்.
கேரட் அல்வா,
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஆனா நல்லா இல்லை. ஆனா இதை நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க.
சரி சரி, ஓகே.
கேரமல்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிஷ்ஷு.
இது சாப்பிட்டனால இது டேஸ்ட்
ஆனா
கேரமல் கிரீம்.
தெரியாது. எனக்கு. ஆனால் கேரட் அல்வா தான் பிடிச்சிருக்கு.
கேரமல் கிரீம், கேரமல் கிரீம். ஆனா இதுதான் நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, கேரமல் கிரீம்.
அண்ணா அண்ணே நான் இன்னொன்னு சொல்றேன், பின்னாடி போ.
ஆ,
ஆ
இன்னொன்னு சொல்லவா? எல்லாத்தையும் மிக்சிங் பண்ணி அளவா சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
அதுவும் நல்லா இருந்துச்சு. அதை நான் சொல்லியிருப்பேன்.
அது நல்லா இருக்கு.
ஆ
நம்மள யாரும் எதை நினைச்சுக்கிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அதை நான் சொல்லல.
அப்படியா? சாப்பாடு விஷயத்த அந்த மாதிரிலாம் நினைக்கவே கூடாது.
நினைக்கக்கூடாது. யா, மிக்சிங் தான்.
என்ன மனசுல இருக்கோ எல்லாமே சொல்லிடணும், சொல்லிடணும்.
சொல்லிடணும். ரைட்,
மிக்சிங்லாம் கரெக்டா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. மிக்சிங்லாம்
நல்லா இருந்துச்சு,
அது ஓகே.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
ஏதோ காக்டெயில் கேட்குற மாதிரி கேட்குறாயப்பா.
ஃபிகர் ஃபிகர்.